James Herbert Lawrence. பிறப்பு 6/2/1870, மறைவு 1/7/1944. சொந்த தேசம் இங்கிலாந்து, தரிசன பூமி வடகிழக்கு இந்தியா. லொரைன் ஒரு தெய்வீக இளைஞன் மற்றும் லண்டனில் ஒரு வெற்றிகரமான வேலையை பெற்றார். இருப்பினும் மிசோ பழங்குடியினருக்கான கடவுளின் அன்பு அவர் வேலையை ராஜினாமா செய்ய கட்டாயப்படுத்தியது. அவர் 1891இல் கல்கத்தாவிற்கு வந்து மிசோ பழங்குடியினருக்கு இதே போன்ற சுமையை கொண்டிருந்த ஃபிரெடரிக் வில்லியம் சாவிஜை சந்தித்தார். அவர்கள் இருவரும் மிசோரம் அடையும் வரை மிகவும் ஆபத்தான பயணத்தை தொடர்ந்ததாக 1894ஆம் ஆண்டு ஜனவரி 11ஆம் நாள் அன்று ஐஸ்வாலுக்கு நுழைந்த இந்த இளம் மிஷனரியை தீவிர நோயால் தடுக்க முடியவில்லை. இந்த நாள் இப்போது மிசோரமில் மிஷனரி தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இந்த பழங்குடியினரின் மீதான அவரது தாக்கம் அப்படிப்பட்டது. ஆரம்பத்தில் மிசோ பழங்குடியினர் லோரன் மீது சந்தேகம் கொண்டிருந்தனர் மற்றும் அவருடன் உள்ள தொடர்பையும் தவிர்த்தனர். ஆனால் சிலர் தங்கள் லுஷாய் மொழியை சரளமாக பேசும் இந்த வெள்ளைக்காரரால் ஈர்க்கப்பட்டனர். விரைவில் லொரைன் சாவேஜுடன் சேர்ந்து அவர்களின் மொழிக்கான எழுத்துக்களை உருவாக்கி நற்செய்திகளை லூஷாய் மொழியில் மொழிபெயர்த்தார். கடவுளின் வார்த்தை மக்கள் மத்தியில் சக்தி வாய்ந்த முறையில் பரவியது. ஒரு காலத்தில் காட்டுமிராண்டிகள் இப்போது விசுவாசமுள்ள கல்வியறிவு பெற்ற மக்கள் முற்போக்கான சமூகங்களாக மாறினார்கள். இப்படியாய் தேவனுக்கென்று வைராகியமாய் ஊழியம் செய்து தன் வாழ்நாள் முழுவதும் இந்திய மக்களுக்காக பணி செய்தார். அப்படி உண்மையாய் பணி செய்து கொண்டிருந்த அவர் 1/7/1944ஆம் ஆண்டு தேவனுடைய பாதம் சென்றடைந்தார்.